வணக்க மக்களை, சிம்மக்கோட்டைக்கு உங்கள் வரவேற்பது ராம்குமார். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த மலை முகட்டில் தான் ராஜபுத்திர மன்னர் உதயபன் ரத்தோடு வந்து கொல்லப்பட்ட இடம். இப்போ நம்ம பார்க்குறது தாங்க சிம்மக்கோட்டையோட இரண்டு வாயில்கள் ஒன்றான pune வாயில். இங்கேருந்து நமக்கு கண்கொள்ளா காட்சியான நம்மளோட கார் பார்க்கிங் ஏரியா, அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மிகவும் உயரமான கோட்டைகள் தெரியும். ஸோ வணக்க மக்களே, இது ராம்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா சிம்மக்கோட்டை, ஆங்கிலத்தில் sinhagad fort அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிக பிரம்மாண்டமான வரலாற்றை தன்னுள் சுமந்து நிற்கக்கூடிய இந்த கோட்டை maharashtra மாநிலம் pune மாவட்டத்தில் உள்ள ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ இந்த கோட்டைக்கு பெருமை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இயற்கையாகவே ஒரு மலையோட உச்சியில் அமைந்த ஒரு பிரம்மாண்ட கோட்டை. இது பார்த்துட்டிங்கன்னா மூணு பக்கமுமே மிகவும் நேர்த்தியான உயரமான மலை முகடுகளையும், ஒரு பக்கம் மட்டுமே ஒரு மக்களால் எளிதில் சென்றடையக்கூடிய ஒரு வகையிலான அமைப்பில் இருக்கிறதுனால அது மேலே கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய கோட்டை. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டைக்காக மராத்தியர்களுக்கும் முகலாய மன்னர்களுக்கும் இடையே பல்வேறு போர்கள் இங்கே நடைபெற்றிருக்கு இந்த கோட்டையை கைப்பற்றுறதுக்கு. அதில் மிகவும் குறிப்பாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான போர் அப்படின்றது வந்து சிம்மக்கோட்டை போர் ஆயிரத்தி அறநூற்றி எழுபது. அதையெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கோட்டைக்கு நம்ம எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். இந்த கோட்டைக்கு போகிறதுக்கு தோன்சே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இது வந்து நம்ம pune பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அங்கே நம்ம பஸ்ஸில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோ எடுத்தோம்னா இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண இந்த சாலை மார்க்கமாக கோட்டை அடையக்கூடிய இடத்துக்கு வரலாம். இன்னொரு வழின்னு பார்த்துட்டோம்னா நேராக மலையேற்றம் பண்ணி கோட்டை அடையிறதுக்கு அத்தேகார் வஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். நம்ம இந்த சாலை ஆரம்பிக்கிறத தாண்டி நம்ம இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் உள்ளே நம்ம நடந்து போகும்போது அங்கேருந்து இந்த அத்தேகார் வஸ்தின்ற ஒரு வில்லேஜ் வரும். அங்கேருந்து நம்ம போகலாம். அப்படி நம்ம வரும்போது இப்போ நம்ம பார்க்குற மாதிரி ஒரு ரம்மியமான சாலை மார்க்கமாக ஒரு எட்டு கிலோமீட்டர் கிட்ட நம்ம இப்போ கடந்து இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்து சேர்றோம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஒரு செல்ஃபோன் டவர்.
You can see there, tower.
அதுதான் அங்கே நம்ம பார்க்க வந்த கோட்டை.
That is Sinhagad Fort. Two kilometers from here. We already traveled eight kilometers. Okay, just two more kilometers. Come on, catch you there.
இந்த கோட்டையோட சிறப்புன்னு நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மராத்திய மன்னர் சத்ரபதி சிவாஜி அவரோட ஆட்சி காலத்தில் அவர்களது ஒரு முதன்மையான கோட்டையாக விளங்கியிருக்கு இந்த கோட்டை. அது மட்டும் இல்லாமல் இந்த மராத்தியர்களோட மராத்தியர்களுக்கும் முகலாயர்களுக்கும் இடையே நடைபெற்ற அந்த சிம்மக்கோட்டை போர் பிப்ரவரி நாலாம் தேதி ஆயிரத்தி அறநூற்றி எழுபதில் நடைபெற்ற அந்த இரவு நேர போர் வந்து மிகவும் பிரசி பிரசித்தி பெற்றது maharashtra முழுக்கவுமே. அந்த போரை பற்றினவும் போரை பற்றியும் அதோட கூடி அந்த சிறிய வரலாறு, இந்த கோட்டையை பற்றிய வரலாறை பற்றியும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கோட்டையில் இரண்டு வாயில்கள் இருக்குது. ஒன்று வந்து pune வாயில், ரெண்டாவது கல்யாணி வாயில். இந்த கல்யாணி வாயில்ன்றது கோட்டைக்கு பின்புறமும், pune வாயில்ன்றது இப்போ நாம் போக போகிற அந்த வழியாகவும் இருக்கும். இந்த ரெண்டு வழியாகவும் வாயில்கள் மட்டும் மூலமாக மட்டும்தான் நம்ம அந்த கோட்டையை சென்றடைய முடியும். மற்ற எந்த பக்கமுமே நம்மளால் அந்த கோட்டையை கடந்து உள்ளே போக முடியாதபடி மிகவும் செங்குத்தான மலைமுகடுகளால் ஆக்கப்பட்ட ஒரு கோட்டையாகவே இது விளங்குது. இந்த கோட்டையை பார்த்துட்டிங்கன்னா சஹ்யாத்ரி மலைத்துறையில் புலேஸ்வர் ரேஞ்ச் அந்த கா காட்டுப்பகுதிக்கு உட்பட்ட ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இந்த கோட்டை கடல் மட்டத்திலிருந்து சுமார் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு அடி உயரத்துலையும், இதுக்கு பக்கத்தில் உள்ள கோட்டை மலைமுகடுகளை கம்பேர் பண்ணும்போது ஒரு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு அடி உயரம் உள்ள ஒரு கோட்டை. அதாவது இந்த பகுதியிலேயே உள்ள மிகவும் உயரமான ஒரு மலையை கண்டுபிடிச்சி அது மேலே அந்த கோட்டையை கட்டியிருக்காங்க.
So நாம் இப்போ கோட்டையை நெருங்கி வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய ச ஒரு டவர் நம்ம பார்த்துருப்போம். அந்த டவர் வந்து தூர்தர்ஷன் சேனல், அதாவது இந்த லோக்கலில் முழுவதும் ஒளிபரப்பு செய்யக்கூடிய தூர்தர்ஷன் நெட்வொர்க்கோட மிகப்பெரிய ஒரு அலைவரிசை கோபுரம் தான் நம்ம பார்த்தது. ஏன்னா நம்ம முன்ன சொன்ன மாதிரி இந்த பகுதியோட மிக உயர்ந்தமான சிகரம்னால அது மேலே இந்த அந்த தொலைக்காட்சியோட கோபுரம் அமையப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது தான் அந்த கோட்டையோட மிகவும் ஒரு பிரம்மாண்டமான தோற்றம். இப்போ நம்ம அந்த கோட்டைக்கு நேர் அடியில் இருக்கிறோம். இந்த மாதிரி மிகவும் குறுகலான பாதை மூலமாக தான் நம்ம கோட்டையோட முகப்புக்கு செல்ல முடியும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால், படையெடுத்து வர்ற யாருனாலையும் திடீர்னு அவ்வளவு போர் வீரர்களும் உள்ளே நுழைந்து தாக்க முடியாது. அதற்காகவே இந்த ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கதா பார்க்கலாம். ஏன்னா ஒரு நாலு அஞ்சு பேர் வீதம்தான் ஒரே நேரத்தில் உள்ள பயணிக்கக்கூடிய ஒரு குறுகலான ஒரு பாதை தான் இருக்குது கோட்டை சுவர் கோட்டை வாயிலுக்கு சென்றடைகிறதுக்கு. இப்போ நாம் பார்க்க போகிறது தான் pune வாசல். இந்த வாசலை கடந்து தான் நம்ம உள்ள கோட்டைக்கு உள்ளுக்குள்ளே போக முடியும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், இல்லை உணவாகட்டும், சிற்றுண்டிகள், இந்த மாதிரி பல வகையான விஷயங்கள் இங்கே நமக்கு கிடைக்கும். அதை நம்ம சாப்பிட்டுட்டு இல்லை கையில் நமக்கு தேவையானதை வாங்கிக்கிட்டு கோட்டைக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குறது தான் அந்த சிம்மக்கோட்டை பள்ளத்தாக்கு. அதுக்கப்புறம் நம்ம கோட்டையோட பரந்த காட்சி. இங்கேருந்து நம்ம பார்த்தாலே தெரியும் அந்த கோட்டை எவ்வளவு பெருசுன்னு. தேவையான இடங்களில் மட்டுமே சுவர்கள் கட்டி எழுப்பியிருப்பாங்க. மற்ற இடத்துலலாம் இயற்கை அரணாகவே அமைந்த மலை முகடுகளே ஒரு பாதுகாப்பு அம்சமாக விளங்குறதுனாலேயே அந்த கோட்டை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நாம் பார்க்குறது தான் சிம்மக்கோட்டை பள்ளத்தாக்கு. இதன் வழியாக தான் நேரடியாக trekking பண்ணி மேலே ஏறக்கூடியவங்க வரக்கூடிய ஒரு பகுதி. இது நாம் ஏறி வந்த பகுதி. ஸோ இங்கிருந்து நம்ம மறுபடியும் இந்த கோட்டை சுவருக்கு பக்கத்தில் உள்ள இன்னொரு சுவர் வழியாக, இன்னொரு குறுகிய ஒரு வாயில் வழியாக நம்ம உள்ளே போகணும். நான் இதுதான் நான் சொன்ன பிஎஸ்என்எல் டவர். ஸோ நம்ம ரெண்டாவது வாயில் நோக்கி இப்போ போய்கிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த கோட்டையை பற்றி நான் முன்னால் சொன்ன மாதிரி இதோட வரலாறுன்னு பார்க்கும்போது பல வகையான பல்வேறு ஆட்சியாளர்களின் கையில் வந்து மாறி மாறி இந்த கோட்டை வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இது வந்து pune மாவட்டத்துக்கு தலைநகருக்கு மிக அருகில் இருக்கிறதுனாலையும் மிகவும் ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல இருக்கிறதுனாலையும் இங்கே எல்லாம் போரிட்டு வரக்கூடிய எல்லா மன்னர்களோட கவனமும் முதன்மையாக இருக்கிறது இந்த கோட்டை மேலே தான் இருந்திருக்கு. அதனாலேயே ஆண்டுதோறும் போர்கள் நிகழ்ந்த வண்ணமே இருந்திருக்கு இந்த கோட்டையில். ஸோ அதில் வந்து பல போர்கள் நிகழ்ந்திருந்தாலும் மராத்தியர்களுக்கும் முகலாயர்களுக்கும் இடையில் நடைபெற்ற போர் வந்து இங்கே பிரசித்தி பெற்றதாக இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் அதிகபட்சமாக இங்கே வந்து ஆட்சியில் இருந்திருக்காங்க. அதனால் ஒவ்வொரு வருடமும் மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ள தோற்கடித்து இந்த கோட்டையை மாறி மாறி கைப்பற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு போர்னால் சிம்மக்கோட்டை போர் ஆயிரத்தி அறநூற்றி எழுபது. அந்த போர் யார் யாருக்கு இடையில நடந்துச்சுன்னு பார்த்துட்டோம்னா, மராத்திய மன்னர் சத்ரபதி சிவாஜி அவர்களோட போர் தளபதியான தானாஜி மாலுசரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு படை வீரர்களோட வந்து அதே நேரத்தில் முகலாய மன்னரின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த சிம்மக்கோட்டை அதை பாதுகாத்து வந்த படைத்தளபதியான உதயபன் உதயபன் சிங் ரத்தோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராஜபுத்திர ஒரு மன்னர் வம்சத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட கட்டுப்பாட்டில், அதாவது முகலாயர்களுக்கு கீழே ஒன்றா இருந்து ஆட்சி பண்ண இந்த ராஜபுத்திர வம்சத்தை சேர்ந்த ஒரு உதயபன் சிங் ரத்தோர்ன்ற ஒரு ராஜபுத்திர வீரரோட கட்டுப்பாட்டில் இருந்த அந்த கோட்டைக்கும் போர் நடக்குது. இந்த கோட்டையில் சுவா இந்த போரில் சுவாரஸ்யம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தானாஜி மாலுசரே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சத்ரபதி சிவாஜி அவர்களோட ஒரு போர் தளபதியாக இருந்த இவரோட தலைமையில் ஐநூறு வீரர்கள் வந்து அதிகாலை நாலு மணிக்கு இந்த கோட்டை இந்த கோட்டையை வந்து முற்றுகையிடுறாங்க. அதே நேரத்தில் கோட்டைக்குள்ளே ஒரு ஆயிரத்தி இரநூறு வீரர்கள் இருக்காங்க, ராஜபுத்திர வீரர்கள். இருந்தாலும் ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக எதிர்பாராத விதமாக ஒரு நாலு மணி அதிகாலை நாலு மணிக்கு வந்து போர் செய்கிறதுனால அவங்க திக்குமுக்காடி போயிடறாங்கன்னே சொல்லலாம். அதுலேயும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கோட்டை மிகவும் பலம் வாய்ந்த ஒன்றுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் இவங்க என்ன இதை வந்து முறியடிக்கிறதுக்கு என்ன ஒரு ஃபார்முலா ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு நம்ம உடும்புன்னு சொல்லக்கூடிய இந்த மானிட்டர் லிசர்டு, இதோட பேர் வந்து யஷ்வந்தின்னு சொல்கிறாங்க. இது அவங்கக்கிட்ட வளர்ப்பாக இருந்தது. அந்த உடும்போட உதவியோடு அந்த கோட்டையில் ஒரு மிகவும் நேர்த்தியான ஊசியாக இருக்கக்கூடிய அந்த சுவற்றில் அந்த உடும்பை போட்டு அது மூலமாக கயிறு கட்டி மேலே ஏறி உள்ளே ஒரே நேரத்தில் நுழைஞ்சது. இந்த போர் வந்து கடுமையாக அன்னைக்கு அதிகாலை பிப்ரவரி நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நடக்குது. இந்த போரில் அந்த முகலாயர்கள் சார்பான போரிட்ட உதயபன் சிங் ரத்தோருன்றவர் வந்து நம்மளோட மராத்திய மன்னரோட சார்பில் போட்டியிட்ட தானாஜி மாலுசரேன்றவரை வந்து கொன்னுடுறாரு. அவர் செத்த விஷயம் கேள்விப்பட்ட அவருடைய மாமா, அதுக்கப்புறம் அவரோட தம்பி, இப்படி ரெண்டு பேரும் இந்த தானாஜியோட மாமான்றவர் வந்து சேலார் அப்படின்றாங்க. இந்த தானாஜியோட தம்பின்றவர் வந்து சூர்யாஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் படையை அதுக்கப்புறமா வழி நடத்தி அந்த தானாஜியை கொலை பண்ண இந்த ராஜபுத்திர வீரரான உதயபன் சிங் ரத்தோரை கொலை பண்ணுறாங்க. இப்படி கொலை பண்ணி இந்த போரோட இறுதியில் வந்து நம்மளோட மராத்தியர்கள் வந்து வெற்றி பெறுறாங்க. அதுக்கப்புறம் இந்த சிம்மக்கோட்டை வந்து மராத்தியர்களோட வசம் போகுது. இந்த ஆயிரத்தி அறநூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தொம்போது வரை இந்த கோட்டை வந்து மராத்தியர்கள் வசம் இருக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் நடைபெற்ற இன்னொரு போரில் மீண்டும் முகலாயர்கள் ஆட்சிக்கு வருது. இந்த மாதிரி மாற்றி மாற்றி நிறைய போர்கள் நடந்து வந்தாலும் இந்த போரில் வந்து மிகவும் பிரபலமாக எல்லாராலும் அறியப்படுற வரலாற்று புத்தகத்தில் இடம்பெற்ற ஒரு போராக இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு கோட்டை வாசலை கடந்து கோட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய பிரதான மண்டபங்களை பார்க்க போகிறோம். இதில் பெரும்பாலான உள்ள, அதாவது அந்த மலைக்கு மேலே கட்டப்பட்ட மிகப்பெரிய கோபுரங்களும் மலைகளும் இடிக்கப்பட்டாலும் அந்த சுற்றி உள்ள கோட்டை சுவர்களும் அதுக்கோட மிஞ்சி உள்ள சில சில பாகங்களும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற மாதிரி ஒரு சிறிய கோபுரம் வடிவிலான ஒரு இது வந்து பார்க்கும்போது ஒரு குண்டு செய்கிற இடமாவோ இல்லை ஒரு ஒரு அடுப்பங்கரை மாதிரியும் தெரியுது. இது வந்து நமக்கு கிளியராக என்னன்னு தெரியலை. ஆனால் இதோட வடிவமைப்பை பார்க்கும்போது ஒரு போர்க்கருவிகளை வைக்கிற ஒரு இடம் மாதிரி தான் தெரியுது. இந்த கோட்டை மட்டுமே இப்போதைக்கு மிஞ்சி உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டட அமைப்பாக இருக்குது. இங்கேருந்து நமக்கு கிடைக்கிற வியூ வந்து மிகவும் அருமையாக இருக்கும். வெளியில் இரண்டு வாயில்கள் வழியாகவும் நம்ம பார்க்கும்போது வெவ்வேறு மலை சிகரங்களை நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த கட்டிட அமைப்பை தாண்டி நம்ம இப்போ பார்க்குற மாதிரி செங்குத்தாக இருக்கிற படிக்கட்டுகளில் ஏறி நம்ம கோட்டையோட இன்னொரு உயர்ந்த பகுதிக்கு போகணும்.
இந்த கோட்டையில் நம்ம அங்கங்கேயும் நம்ம நடந்து போகும்போதே நிறைய இடங்களில் இந்த மாதிரி பீரங்கி குண்டுகளை வச்சு ஏவக்கூடிய பீரங்கி அந்த துப்பாக்கிகள் வந்து முழுக்க முழுக்க இரும்பால் செய்யப்பட்ட துப்பாக்கிகள் அங்கங்கே நமக்கு சாதாரணமாக கிடக்கிறதையும் பார்க்கலாம். சில இடத்துல நேர்த்தியாகவும் அந்த கோட்டை மதில் சுவர் மேலேயும் வச்சுருப்பாங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது அதில் ஒன்று தான், மிகப்பெரிய ஒரு பீரங்கி துப்பாக்கி. இதை வந்து கரெக்டாக அந்த சுவர் மேலே வச்சுருப்பாங்க. இதில் நம்ம வந்து சைடில் குண்டை போட்டு தீ வைக்கும்போது அந்த குண்டு வந்து கீழே இருந்து வரக்கூடிய எதிரிகளை தாக்கி அழிக்கும். இது பார்த்துட்டிங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு உயரமான ஒரு மலை சிகரம்ன்றது. இங்கேருந்து நமக்கு pune மாவட்டம், அதுக்கப்புறம் அதை சுற்றி உள்ள மிகப்பெரிய நகரங்களோட வியூஸ் எல்லாமே நமக்கு ரொம்பவுமே சிறப்பாக கிடைக்கும் வெயில் காலங்களில். அதை தாண்டி இப்போ நாம் போகிறது வந்து என்ன இடம்னு பார்த்துட்டிங்கன்னா, லோக்மானிய திலகர் என்று அழைக்கப்பட்ட பாலகங்காதர திலகர் அவருடைய ஒரு தங்கிய இல்லம்னு சொல்லப்படுது. இது வந்து பிற்காலத்தில் வந்து அவர் வந்து வேணர் காலங்களில் இங்கே தங்கி வந்து நேரம் செலவிட்டதாக சொல்லப்படுது. இவர் யாருன்னு நமக்கு எல்லாமே தெரியும். நம்ம புத்தகத்தில் கூட படித்திருப்போம். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, நான் அதை அடைந்தே தீருவேன் என்று முழங்கியவர். இவரை வந்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து காந்திஜி திரும்பி வந்ததுக்கப்புறம் இந்த கோட்டைக்குள்ளே வந்து காந்திஜி வந்து இவரை வந்து பாலகங்காதர திலகரை சந்தித்ததாகவும் சொல்லப்படுது. அதை தாண்டி நாம் இப்போ போகிறது வந்து ஒரு சிறிய மஞ்சள் அளவிலான ஒரு மிகவும் ஒரு பார்க்க எளிமையாகவும் அழகாக இருக்கக்கூடிய ஒரு கோட்டை. இந்த கோட்டை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இது பேர் கல்யாண் சத்ரபதி ராஜாராம் மகாராஜ மகாராஜ சமிதி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மிகச்சிறிய கோயில். இது அந்த சத்ரபதி சிவாஜியோட ஒரு நினைவாக இருக்கக்கூடிய ஒரு மண்டபம். அது பக்கத்துலேயே ஒரு சிறிய ஒரு காளி கோயிலுமே இருக்குது. அதுபோல் இங்கே வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஒரு வற்றாத சுனைகளை நம்ம பார்க்கலாம். ஆனால் பெரும்பாலும் தண்ணீர் வந்து பச்சை கலராக மாறி இருக்குது. ஆனால் நாங்கள் போன இந்த வேனல் காலத்துலேயுமே தண்ணீர் அங்கே வந்து குறிப்பிடத்தக்க அளவு இருந்ததை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டைக்கு வந்து முற்காலத்தில் கொந்தனா கோட்டைன்னு ஒரு பேர் இருந்திருக்கு. பிற்காலத்தில் அது சிம்மக்கோட்டைன்னு மாறி இருக்கு.
பழைய கால வரலாறுல பார்த்துட்டோம்னா கொந்தனா அப்படின்றது தான் அந்த மலையை குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலை உச்சியில் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி மராத்தியர்கள் சார்பில் போட்டியிட்டு முகலாயர்களை வென்ற தானாஜி மாலுசரேன்றவரோட நினைவு சின்னம், ஒரு நினைவு மண்டபமும் இங்கே உள்ள அமையப்பட்டிருக்கு. இந்த இறப்பு செய்தி கேள்விப்பட்டு, அதாவது இந்த போரில் வந்து மராத்தியர்கள் வென்றாலும் அவர்களுடைய படைத்தளபதி தானாஜி மாலுசரே இறந்து விட்டார்ன்ற செய்தியை கேள்விப்பட்ட வீர சிவாஜி சொன்ன வாக்கியங்கள் வந்து நம்ம சிங்கக்கோட்டையை வென்றோம், ஆனால் நம்ம சிங்கத்தை வந்து இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகவும் வேதனையோடு அவர் தெரிவித்த ஒரு வாக்கியம் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றா இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்குற இந்த கோட்டை சுவரை பார்த்துட்டோம்னா இந்த பக்கம் மலை வந்து கொஞ்சம் ஒரு மிகவும் உயரமான ஊசியான ஒரு மலைத்தொடர் வந்து இந்த கோட்டையில் சேரும். இந்த பகுதி தான் இந்த கோட்டையோட பின்பக்க வாசல், கல்யாணி வாசல். இப்போ நம்ம பார்ப்போம், இந்த இந்த வாட்ச் டவர்லேருந்து நமக்கு பார்த்தா நல்லா தெரியும். இப்போ நாம் இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும் அந்த கோட்டை சுவர் முடிந்து அந்த, அதாவது இப்போ நம்ம வந்து இன்னொரு பக்கமாக பின்புறமாக வந்து இந்த கோட்டை அடையக்கூடிய ரெண்டாவது வாசல் தான் நம்ம இப்போ பார்க்குற மலைமுகடில். அந்த இடத்துக்கு அந்த இடத்துல வச்சு தான் நம்ம அந்த ராஜபுத்திர படைத்தளபதியான உதயபன் சிங் ரத்தோர் வந்து கொல்லப்பட்டார். ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கல்யாணி வாசல். அதை தாண்டி வரும்போது நம்ம மறுபடியும் இந்த பக்கம் பார்த்தோன்னா ஒரு குறுகியலான ஒரு ஜங்ஷன், அதாவது மலையில் ரெண்டு பக்கமுமே கனெக்ட் பண்ணக்கூடிய குறுகிய ஜங்ஷன். இங்கே வந்து ஒரு உயரமான சுவரை எழுப்பி கட்டியிருப்பாங்க. இந்த வழியாக நம்ம போனோம்னா அந்த கல்யாணி வாசலை அடையலாம். ஸோ இந்த மாதிரி இந்த சிம்மக்கோட்டை பார்த்துட்டிங்கன்னா மிகவும் பழமையான சிறப்புமிக்க வரலாறுகளை தன்னோட அடக்கியது அடக்கி வைத்துள்ளது மட்டும் இல்லாமல் பல்வேறு ஒரு இயற்கை எழில்மிகும் ஒரு கோட்டையாகவும் இருக்குது. மழைக்காலத்தில் உச்சியில் வந்தீங்கன்னா இங்கே அவ்வளோ பசுமையாக கோட்டை அவ்வளோ ரம்யமாக காட்சி அளிக்கும். இந்த மாதிரி சுற்றுலா, trekking, அதுக்கப்புறம் வரலாறு, இந்த மாதிரி எல்லாமே தன்னுள் அடக்கி இருக்கக்கூடிய இந்த சிம்மக்கோட்டையை கண்டிப்பாக புனேக்கு சுற்றி பார்க்க வர்ற யாருமே மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு இடம். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த கோட்டையை பாருங்கள். உங்களுக்கு மிகவும் ஒரு முழுமையான ஒரு trekking அனுபவத்தோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு இடத்த பார்த்து ஃபேமிலியாக இருந்து பார்த்து நம்ம நேரம் செலவிடக்கூடிய ஒரு இடமா இருக்கும். நன்றி, வணக்கம் மக்களே. இன்னொரு சிறப்பான ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.